எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள் நல்லமாக இருக்கணும். நம்ம தலைவர் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பிளேட்டை கொண்டாந்து போட்டுட்டு தண்ணியை குடித்தாச்சு. இப்போ அவர் படுத்துருவார். மணி பன்னெண்டே கால். நான் இன்றைக்கி பத்தே காலுக்கெல்லாம் கடையிலேருந்து வந்துட்டேன். டக்குன்னு சமையல் பண்ணிட்டேன். உங்களுக்கு சமையல் காட்ட முடியல. கொஞ்சோண்டு ஃப்ரைட் ரைஸ் பண்ணேன். அவர் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குது. கோவாக்காய் பொரியல், சப்பாத்தி, கொஞ்சம் ஃப்ரைட் ரைஸ், கொஞ்சம் ஒயிட் ரைஸ் பண்ணேன். இது காலையில் பண்ண கொஞ்சம் சுரக்காய் கூட்டு. இப்போ இந்த மிச்ச மீதியெல்லாம் எனக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், நீ தான் சாப்பாடெலாம் பண்ணிகிட்டே நான் சாப்பிட்டாச்சு, எதுக்கு மாவு பிசைறது? இது நாளைக்கு காலையில் சப்பாத்தி பண்ணுறதுக்கு. ஏன்னா காலையிலேருந்து காய்கறி வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி சப்பாத்தி மாவு பிசைறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அதுக்கு கேப்பில் தண்ணி வந்துடும், அதுக்கு கேப்பில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும், அதுக்கு கேப்பில் விஸ்கிக்கு சாப்பாடு கொடுக்கணும். அதுக்காக இது நாளைக்கு காலையிலேக்கு சப்பாத்திக்கு மாவு பிசைகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன மாதிரி நைட்டில் வந்து என்ன வளர்றேன், காலையில் டைம் கிடைக்காதனால நைட்டில் அது மாதிரி வேலை பார்ப்பீங்களான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் நான் ராத்திரி ஃபுல்லாக வேலை பார்த்தாலுமே காலையில் எனக்கு அந்த டைம் வந்து பத்தவே மாட்டுக்கு. கொஞ்சம் மாவு தட்டை ஊற போட்டுட்டேன். அப்போ தான் கொஞ்சம் கா ஈஸியாக இருக்கும் கழுவும் போது. எல்லோரும் படுக்க படுத்தாச்சு. எங்கள் இது விஸ்கியோட பெட்ஷீட் இது எங்கே போனாலும் இது தூக்கிட்டே லாந்துவா, வாயில் கடிச்சி பிடிச்சி. இந்த பெட்ஷீட்டை நாங்கள் எடுத்துடக்கூடாது. நைட்டில் தரையில் தான் படுப்பா, இருந்தாலும் வாயில் கவ்வி வச்சுக்கிட்டே சுற்றுவா. அவர் பிடுங்குறானா அங்கே பாருங்க, எங்கே கொண்டு பிடுங்கி இங்கே தூர போட்டானா. இந்த பெட்ஷீட்டை இப்படி பிடிச்சிக்கிட்டே நடப்பா. இப்படி இங்கே உட்காந்துவா, உட்காந்துக்கிட்டு வாயை விட்டு எடுக்க மாட்டா. பார்த்தீங்களா? இப்படி தான் அவளுக்கு அவ அவ ச சத்தர் எடுனா கிஸ்கா சத்தரே விஸ்கி கிஸ்கா சத்தரே கிஸ்கா வாயில் கவ்விக்கிட்டே லாந்துவா. இப்போ இவங்கெல்லாம் தூங்கட்டும். இப்போ கொஞ்சம் இட்லிக்கு ஊற வச்சேன். வந்த உடனே பத்தே காலுக்கு ஊற வச்சேன். மணி இப்போ வந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரம் நல்லா ஊறிட்டு நான் வந்து உளுந்து அரிசியெல்லாம் மொத்தமாக போட்டுருவேன். தனி தனியாக போட்டு ஊற வச்சு அரைக்க எனக்கு டைமே இல்லை. பார்த்தீங்களா? காலையில் புளிச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைப்பீங்க நைட்டில் ஒரு மணிக்கு எப்படி அரைச்சி எப்படி ஊ புளிக்கும்னு. நாளைக்கு காலைல நான் இட்லிக்கு வேக வைக்கும்போது பாருங்க, சரிங்களா? நல்லா சூப்பராக பந்து மாதிரி உருண்டு வரும். நீங்கள் நினைக்கலாம் எப்படி ரெண்டு மணிலாம் ஊறிட்டுன்னு. நான் எப்போவுமே இட்லிக்கு வந்து பச்சரிசி தான் எடுப்பேன். புழுங்கலரிசி எடுக்கவே மாட்டோம். புழுங்கலரிசி நாங்கள் யூஸ் பண்ணவும் மாட்டோம். புழுங்கலரிசி இட்லி வந்து சப்பி சப்பி போகுது. எப்போவுமே நம்ம பச்சரிசி மெத்தடு இட்லி சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி பிச்சி பூ மாதிரி வரும் பாருங்கள். மாவு அரைச்சாச்சு, உப்பு போட்டுடலாம். மாவை கலக்கிட்டு நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை தேய்ச்சிட்டு கொஞ்சம் நம்ம சாப்பிடலாம். நீங்களாம் தூங்கிட்டு இருப்பீங்க, நான் மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்படி தான் டெய்லி நைட்டு என்னோடய ரொட்டீன் இப்படி தான் நடக்குது. நைட்டில் படுக்கிறதுக்கு ஒரு மணி ஒன்றரை மணி ஆகுது. காலையில் எனக்கு எழுந்துக்கவே முடியறதில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வாங்க கொஞ்சோண்டு நம்ம கேஸை க்ளீன் பண்ணலாம். இப்போ சோறு வடித்தோம் பார்த்தீங்களா, பொங்கி ஊற்றிட்டு வேறு வேறு வேலையாக இருந்தேன், அப்புறம் பொங்கி ஊற்றிட்டு நான் டெய்லி நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கேஸை க்ளீனாக துடைச்சிருவேன். எதனாலனா காலையில் எழுந்த உடனே கேஸ் க்ளீனாக இருந்தால் டக்குன்னு சமையல் ஆரம்பிச்சிடலாம் பார்த்தீங்களா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேஸ் ஸ்டவ் வாங்கி எனக்கு எட்டு வருஷம் முடிஞ்சு ஒம்பதாவது வருஷம் பிறந்துட்டு, ஆனால் நான் வந்து இந்த ஒரு பர்னாலும் இந்த பர்னாலும் சேஞ்ச் பண்ணியாச்சு. இது வந்து சேஞ்ச் பண்ணல நல்லா இருக்குது. இந்த எட்டு வருஷத்தில் இது மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சமையல் பண்ணோன்னு செவுருலாம் அப்படி துடைச்சிடணும். டெய்லி டெய்லி துடைச்சிட்டா நம்ம வீடு எப்பவும் சுத்தமாக இருக்கும். பாத்திரத்தை எல்லாம் கழுவியாச்சு. லேசாக தண்ணியெல்லாம் ஒட்டிகிட்டு இருந்தால் கிச்சனில் ஒரு சொட்டு தண்ணி இருக்கக்கூடாது, இல்லைன்னா காக்ரோச் கீக்ரோச் எதுவும் வரும், வலிச்சு விட்டுருணும் இதை வச்சு. நம்ம பாத்திரம் கழுவி வச்சோம் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் வீடெல்லாம் தண்ணி ஆகிட்டு லேசாக நம்ம வீட்டை துடைச்சிடலாம். துடைச்சிட்டு பெருக்கிடலாம். நைட்டில் அப்படியே வீட்டை போட்டு படுக்கவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் எழுந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எழுந்து சமையல் பண்ணணும், அந்த மாதிரி நம்ம வீட்டை வைக்கணும். நான் எப்போவுமே என் கிச்சன் என் வீடு எவ்வளோ தான் எனக்கு முடியலனாலும் வீட்டை நான் எப்போவுமே சுத்தமாக வைப்பேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ சாப்பிட்லாம். மிச்சம் மீதியெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து எதுக்கு நிறைய எதுவும் வைக்கிறது இல்லைன்னா, இவர் காலையில் வைக்கிறது நைட்டில் சாப்பிட மாட்டார், நைட்டில் வைக்கிறது காலையில் சாப்பிட மாட்டார். இப்போ நம்ம வச்சு வச்சு ஃப்ரிட்ஜில் பம்பாவை பார்த்தீங்களா, அதுக்காக எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுருக்கேன். நிறைய பண்ணி ஃப்ரிட்ஜில் அடைக்கிறத விட நமக்கு எவ்வளோ வேணுமோ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க ஒரு தண்ணியை குடிப்போம். இவளுக்கு நான் தூங்காத வரைக்கும் அவளும் தூங்க மாட்டா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்போவுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம கிச்சனில் உட்காந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாலில் போய் நான் லைட் போட்டோன்னு வச்சுக்கிங்களா, அவர் கத்திட்டு கிடப்பாரு, ஒரு தூக்கம் டிஸ்டர்ப் ஆகும். கிச்சனில் சாப்பிட உட்காந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போவுமே ஒரு முடுக்கு தண்ணி, ஒரு சிப் தண்ணி குடிச்சு தான் சாப்பிட்ணும். ஏன்னா நம்ம பல நேரம் சாப்பிட்டோம், மத்தியானம் சாப்பிட்டோம், பல நேரம் இல்லை, மத்தியானம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இடையில ஒன்றும் சாப்பிடல. தண்ணி குடிக்கிறோம் அடிக்கடி, அப்படி இருந்தாலும் டக்குன்னு சோத்தை வாயில் வைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தேவையான சாப்பாடு எடுத்துட்டேன். கொஞ்சம் கோவக்காய் பொரியல், சொரக்காய் கூட்டு, கொஞ்சம் வெஜ் ஃப்ரை ரைஸ், கொஞ்சம் ப்ளெயின் ரைஸ், கொஞ்சம் வத்தல், ஊறுகாய் வேணும்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இதோட எப்படி முடிப்பேன்? உங்களை சாப்பிட கூப்பிடவே இல்லை, வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். என்னோடய நைட் ருட்டீன் இதுதான். சரிங்களா? கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வேறு துணியெல்லாம் காலைல துவைச்சி போட்டாலும் மடித்து எடுத்து வச்சுட்டு பின்ன படுப்பேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன் இவ்வளோ வேலையிலையும் நான் உங்களுக்காக சின்ன சின்ன கிளிப்பிங் எடுத்து போடுறேன் பார்த்தீங்களா, அதுக்காக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நிறைய வேலை இருக்குது, டைம் இல்லை. அந்த எனக்கு கிச்சன்லேயோ வீட்டு வேலைக்கு யாரும் சப்போர்ட்டும் கிடையாது, நான் தனியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதுலேயே உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுத்து நான் என்னோடய ரூட்டிங் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா. அதுக்காக கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு பதிவு சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you.